அனைவருக்கும் வணக்கம். வாழ்க தமிழ், வளர்க நாடகக்கலை. திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி மாநகரம் டி. ஆனந்தன் நாடக அமைப்பாளர். ஆவணி மாதம் 29ஆம் தேதி சனிக்கிழமை 14/9/2024. இன்று எந்தெந்த மன்றங்கள் எந்தெந்த ஊருக்கு போகுது என்று பார்க்கலாம். ஆனந்தி நாடக மன்றம். ஆனந்தி நாடக மன்றம் வசூர். வசூர் இது ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆற்காடு, லாலாப்பேட்டை, பொன்னை. பொன்னைக்கு முன்னே போனீங்கன்னா வசூர் என்ற கிராமத்தில் ஆனந்தி நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது அரக்கோணம் முத்தமிழ் நாடக மன்றம். அரக்கோணம் முத்தமிழ் நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா புலிவலம். புலிவலம் இது வை எப்படின்னு பார்த்தீங்கன்னா பிரம்மதேசம், நாட்டேரி பிரம்மதேசம் பக்கத்தில் போனீங்கன்னா புலிவலம் என்ற கிராமத்தில் முத்தமிழ் நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது இளஞ்சிட்டு நாடக மன்றம். இளஞ்சிட்டு எங்கன்னு பார்த்தீங்கன்னா புழுதிவாக்கம். புழுதிவாக்கம் இது வை எப்படின்னு பார்த்தீங்கன்னா மதுராந்தகம். மதுராந்தகம் போய் கேட்டிங்கன்னா புழுதிவாக்கம் என்ற கிராமத்தில் இளஞ்சிட்டு நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது சீனிவாசா நாடக மன்றம் இன்று சென்னை வில்லிவாக்கம் அன்னை சத்யா நகர். இது ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா கோயம்பேடுலேருந்து பாடி பிரிட்ஜு ஏறி இறங்குனீங்கன்னா ரைட்டு பஸ் ஸ்டாண்டு போயிட்டு நாகமுனி என்ற சுடுகாட்டு வழியாக போனீங்கன்னா இன்று வில்லிவாக்கம் அன்னை சத்யா நகர் என்ற இடத்தில் இன்று சீனிவாசம் நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். இன்று செய்யார் சஞ்சய் நாடக மன்றம். செய்யார் சஞ்சய் நாடக மன்றம் பார்த்தீங்கன்னா அவ்வியூர். அவ்வியூர் இது வை எப்படின்னு பார்த்தீங்கன்னா சேத்பட்டிலேருந்து செஞ்சி போகிற ரூட்டில் கலவாக்கூட் ரோட், அது பக்கத்துலேயே திரும்பினா நகனூர் ரூட்டில் போனீங்கன்னா அவியூர் என்ற கிராமத்தில் சஞ்சய் நாடக மன்றத்தினால் இன்று இரவு நாடகம் நடைபெறும். புனிதா நாடக மன்றம். புனிதா எங்கன்னு பார்த்தீங்கன்னா தட்டம்பூண்டி. தட்டம்பூண்டி அதாவது உத்திரமிருந்து எண்டத்தூரில் போனீங்கன்னா தட்டம்பூண்டி என்ற கிராமத்தில் இன்று புனிதா நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். மனோ நாடக மன்றம். மனோ எங்கன்னு பார்த்தீங்கன்னா சென்னை நுங்கம்பாக்கம். இது வை எப்படின்னு பார்த்தீங்கன்னா கொடம்பாக்கத்திலிருந்து போனீங்கன்னா லைவ காலேஜி, புஷ்பா நகர், செங்கேனி அம்மன் கோவில் அருகிலே போனீங்கன்னா நுங்கம்பாக்கம் என்ற இடத்தில் இன்று மனோ நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். இன்று ரோஜா நாடக மன்றம். ரோஜா எங்கன்னு பார்த்தீங்கன்னா அதினூர். அதினூர் இது ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்தவாசிலிருந்து மருவத்தூர் ரூட்டில் போனீங்கன்னா கொடுங்காலூர் கூட்டு ரோடு பக்கத்திலே போனீங்கன்னா அதினூர் என்ற கிராமத்தில் ரோஜா நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். இன்று இத்தனை நாடக மன்றம் தான் நாடகம் இருக்கின்றது. நாடகம் தேவைப்பட்டால் ஸ்க்ரீனில் வர நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். எங்களுக்கு நல்லதொரு வாய்ப்பு அளித்து வரும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எங்களது மனமார்ந்த நன்றி. வணக்கம். வாழ்க தமிழ், வளர்க நாடக கலை.